திருக்குறள் பண்புடைமை எண்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு எண்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு பொருள் யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது சொற்பொருள் வழக்கு நன்னெறி அன்புடைமை ஆண்ட குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு பொருள் அன்புடையவராக திகழ்தல் உயர்ந்த குடிபிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு சொற்பொருள் ஆன்ற உயர்ந்த உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு பொருள் உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும் நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு பொருள் நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும் அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும் சொற்பொருள் நயன் நேர்மை நன்றி உதவி நகை உள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகை உள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு நகை உள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகை உள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு பொருள் விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும் பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும் சொற்பொருள் நகை உள்ளும் விளையாட்டாகவும் பாடறிவார் நெறிவுடையார் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்டேல் மண்புக்கு மாய்வது மண் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்டேல் மண்புக்கு மாய்வது மண் பொருள் உலகம் பண்புடையவர்களாலேயே நிலை பெற்றிருக்கிறது இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும் சொற்பொருள் மாய்வது அழிவது அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் பொருள் அறம் போன்ற கூர்மையான அறிவுடையராக அறிவுடையராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறி உடைய மரமாகவே கருதப்படுவார் சொற்பொருள் அறம் வாளை கூர்மையாக்கும் கருவி நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை பொருள் நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும் சொற்பொருள் நண்பு நட்பு நயமில தீங்கு இனிமையற்ற கடை இழிவு நகல்வல்லர் அல்லார்க்கு ஞாலம் பகலும் பார் பட்டென்றிருள் நகல்வல்லர் அல்லார்க்கு ஞாலம் பகலும் பார் பட்டென்றிருள் பொருள் பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும் சொற்பொருள் நகல் வல்லர் சிரித்து மகிழ்பவர் மாயிறுஞாலம் மிக பெரிய உலகம் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெரிந்தற்று பண்பினால் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று பொருள் பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது சொற்பொருள் திரிந்தற்று திரிந்தது போன்றது